மும்பை நகரின் பல கட்டிடங்களுக்கு இடையில் ஒரு சிறிய இரண்டு அரை பிளாட் இருந்தது அந்த பிளாட்டில் ரம்பா வசித்து வந்தாள் வயது வெறும் இருபத்தி எட்டு வெள்ளை நிறம் அசைந்தாடும் நீளமான கருமையான அடர்த்தியான முடி பார்க்க மிகவும் அழகாக இருப்பாள் மக்கள் ரம்பாவின் கணவன் வசந்த் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி என்று சொல்வார்கள் ஆனால் ரம்பாவிற்கு தெரியும் அவளது அழகு கண்ணாடிக்கு மட்டுமே எஞ்சி இருக்கிறது என்று வசந்த் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி இரவு பதினொன்று அல்லது பனிரெண்டு மணிக்கு திரும்புவான் வந்த உடனேயே கையில் போன் மடிக்கணினியை திறந்து மீட்டிங் மீட்டிங் என்று விளையாடிக் கொண்டிருப்பான் ரம்பா பக்கத்தில் வந்து அமர்ந்தால் அவன் ஒரே ஒரு வாக்கியத்தை சொல்வான் ரம்பா நான் களைப்பாக இருக்கிறேன் தூங்க விடு என்று ரம்பா இரவில் தனியாக படுத்து தலையணையை பிடித்துக்கொண்டு கொண்டு யோசிப்பாள் வசந்த் திருமணத்திற்கு முன் தினமும் போனில் மணிக்கணக்கில் பேசினாரே நீ இல்லாமல் வாழ முடியாது என்று சொன்னாரே இப்போது நான் தான் அவர் இல்லாமல் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் ஒரு பெண்ணுக்கு தேவையான அன்பு எல்லாம் ரம்பாவின் வாழ்க்கையில் வெறும் ஆசையாக மட்டுமே எஞ்சி இருந்தது பிறகு ஒரு நாள் வசந்து சொன்னான் கேள் ரம்பா எனக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை கிடைத்திருக்கிறது வீட்டிலேயே இருப்பேன் என்றான் ரம்பாவின் இதயம் துள்ளியது அவள் சரி குறைந்தபட்சம் இரண்டு நாட்களாவது வசந்த் நாள் முழுவதும் வீட்டில் இருப்பார் என்று நினைத்தாள் பிறகு வசந்த் தன் நண்பன் தீபக்கிற்கு தொலைபேசி செய்து தீபக் இன்று என் வீட்டிற்கு வா என்றான் தீபக் வசந்தின் சிறுவயது நண்பன் இருவரும் ஒன்றாக வளர்ந்தவர்கள் ஒன்றாக படித்தவர்கள் வசந்த் சொன்னான் தீபக் வரும்போது உன் மனைவி கவிதா அணியையும் கூடவே அழைத்து வா என்றான் வசந்த் அடிக்கடி தீபக்கின் வீட்டிற்கு போய் வருவான் ஆனால் ரம்பா ஒருபோதும் சென்றதில்லை இன்று முதல் சந்திப்பு வீட்டிலேயே நடக்கவிருந்தது பிறகு மாலை ஏழு மணிக்கு கதவு மணி அடித்தது ரம்பா சிகப்பு நிற சேலை அணிந்திருந்தாள் கதவை திறந்தபோது எதிரே தீபக்கும் கவிதாவும் நின்றிருந்தனர் தீபக்கின் உயரம் லேசான தாடி மற்றும் மனதை தொடும் புன்னகை எல்லாம் பார்த்தவுடன் ரம்பாவுக்கு பிடித்தது கவிதா அவன் கையை பிடித்திருந்தாள் உள்ளே வாருங்கள் என்று ரம்பா புன்னகையுடன் சொன்னாள் தீபக் புன்னகைத்து அன்னி வசந்து சொல்லவே இல்லை அவர் ஒரு தேவலோக அழகியை திருமணம் செய்திருக்கிறார் என்று ரம்பாவின் முகம் புன்னகையால் சிவந்து போனது பிறகு அனைவரும் ஒன்றாக உணவு உண்டனர் தீபக் மற்றும் கவிதா இடையே இருந்த அன்பை பார்த்து ரம்பாவின் மனம் ஏறிய தொடங்கியது தீபக் கவிதாவிற்காக தட்டில் இட்லி எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான் அவள் வாயில் ஒட்டிய சட்னியை தன் கையால் துடைத்துவிட்டுக் கொண்டிருந்தான் மேலும் கவிதா சிரித்துக்கொண்டே அவனிடம் விளையாடி கொண்டிருந்தாள் வசந்த் சாப்பிட்டுக் கொண்டே போனை பார்த்து கொண்டே இருந்தான் உணவு முடிந்ததும் அனைவரும் வரவேற்பறையில் அமர்ந்தனர் தீபக் கவிதாவை தன் அருகில் அமர்த்தி கொண்டான் கவிதா வெக்கத்துடன் தீபக் அண்ணன் முன்னாடி வெக்கமாக இருக்கு என்றாள் தீபக் சிரித்து அட என் உயிருக்கு எந்த வெக்கமும் இல்லை சும்மா நாடகம் போடுகிறாள் என்று சொல்லி கவிதாவின் கன்னத்தில் கிள்ளினான் கவிதா கத்திவிட்டு சிரித்தாள் ரம்பா அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள் அவளது இதயம் என்னையும் யாராவது இப்படி கிண்டல் கேலி செய்து விளையாட வேண்டும் என்னையும் யாராவது இப்படி அன்பு செய்ய வேண்டும் என்று அவள் மனம் சொல்லியது இரவு தீபக்கும் கவிதாவும் சென்ற பிறகு ரம்பா படுக்கையில் படுத்திருந்தாள் கண்ணை மூடினாள் தீபக்கின் முகம் கண்முன் வந்தது அவனது புன்னகை அவனது குரல் கவிதாவிடம் அன்பு காட்டிய விதம் எல்லாம் நினைவுக்கு வந்தது ரம்பா தலையணையை பிடித்துக்கொண்டு மெதுவாக விம்மினாள் அடுத்த நாள் காலை வசந்த் மீண்டும் அலுவலகம் சென்று விட்டான் வீடு காலியாக இருந்தது ரம்பா குளித்துவிட்டு விட்டு வெளியே வந்தபோது கண்ணாடி முன் நின்று தன்னைத்தானே பார்த்து கொண்டிருந்தாள் பிறகு போனை எடுத்து கவிதாவுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினாள் இன்று சும்மா இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்து விடுங்களேன் என்று எனக்கு தனியாக இருக்க சலிப்பாக இருக்கிறது என்றாள் கவிதாவும் ரம்பாவின் வீட்டிற்கு வந்தாள் மெல்ல மெல்ல ரம்பாவின் வீட்டுக்கு கவிதாவின் வந்து போகும் பழக்கம் அதிகரித்தது சில சமயம் கவிதா வருவாள் சில சமயம் ரம்பா தீபக்கின் வீட்டிற்கு செல்வாள் இரு பெண்களுக்கும் இடையில் ஆழமான நட்பு ஏற்பட்டது ஒரு நாள் தேநீர் குடித்து கொண்டிருந்த கவிதா சொன்னால் உனக்கு தெரியுமா தீபக் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று கடந்த மாதம் எனக்கு லேசான காய்ச்சல் வந்தது வெறும் தொண்ணூத்தி ஒன்பது டிகிரி தான் நான் எதுவும் சொல்லவில்லை ஆனால் தீபக்கிற்கு தெரிந்துவிட்டது இரவு முழுவதும் என் நெற்றியில் ஈர துணியை வைத்துக் கொண்டிருந்தார் மருந்து கொடுத்தார் விடியும் வரை என் அருகிலேயே அமர்ந்திருந்தார் நான் ஆபிசுக்கு போகவில்லையா என்று கேட்டேன் அதற்கு அவர் உன் ஆரோக்கியத்தை விட பெரிய மீட்டிங் எதுவும் இல்லை என்றார் ரொம்ப அமைதியாக கேட்டு கொண்டிருந்தாள் அவளது இதயம் படபடத்தது கவிதா மேலும் சொன்னாள் ஒருமுறை நான் கோபித்துக் கொண்டேன் அது ஒரு சிறிய விஷயம்தான் தீபக் என்னை சமாதானப்படுத்த நாள் முழுவதும் சமையலறையில் சமைத்தார் எனக்கு பிடித்த பாடல்களை ஒழிக்க விட்டார் மேலும் மாலை நேரத்தில் முழங்காலில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டார் நான் சிரித்து கொண்டே அவர் அன்பில் விழுந்தேன் ரம்பாவின் கண்கள் கலங்கின அவள் புன்னகையுடன் சொன்னாள் தீபக் எவ்வளவு நல்லவர் எல்லா பெண்களும் அதிர்ஷ்டசாலிகள் அல்ல இரவில் ரம்பா மீண்டும் படுக்கையில் இருந்தாள் கண்களை மூடினாள் தீபக்கின் முகம் கண்முன் இருந்தது மெல்ல மெல்ல ரம்பாவிற்கு தீபக் மீதுள்ள அன்பு அதிகரித்து வந்தது அவள் வேண்டுமென்றே தீபக்கின் கவனத்தை தன் பக்கம் திருப்பும் வகையில் நடக்க ஆரம்பித்தாள் வசந்த் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தீபக் வீட்டிற்கு போகலாம் வாருங்கள் கவிதா அழைக்கிறாள் என்று ரம்பா கூறுவாள் வசந்த் எந்த சந்தேகமும் கொள்ளவில்லை அவன் மகிழ்ச்சியாக கிளம்பி செல்வான் ஒரு மாலை தீபக்கின் வீட்டிற்கு சென்றார்கள் அன்று பெரிய மழை பெய்து கொண்டிருந்தது திரும்பி செல்ல திட்டமிட்டிருந்தார்கள் ஆனால் மழை மிகவும் அதிகமாக இருந்ததால் வசந்த் சொன்னான் இன்றிரவு இங்கேயே தங்கிவிடலாம் என்றான் கவிதா சிரித்து கொண்டே ஆமாம் ஆமாம் சரிதான் நீங்கள் இங்கேயே இருங்கள் என்றாள் இரவு உணவு முடிந்தது வசந்தும் தீபக்கும் பால்கனியில் பேசிக் கொண்டிருந்தனர் கவிதாவும் ரம்பாவும் அறைக்குள் இருந்தனர் கவிதா நான் குளித்து விட்டு வருகிறேன் நீங்களும் ஃப்ரெஷ் ஆகி கொள்ளுங்கள் என்றாள் ரம்பா குளியலறைக்கு சென்றாள் அவள் இன்று தீபக்கை நம் பக்கம் இழுக்க இது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு என்று நினைத்தாள் அவள் வெளியே வந்தபோது வரவேற்பறையில் தீபக் தனியாக அமர்ந்திருந்தான் வசந்தும் கவிதாவும் சமையலறைக்கு எதையோ எடுக்க சென்றிருந்தனர் ரம்பா மெதுவாக அவன் அருகே சென்று சோஃபாவில் அமர்ந்தாள் அவள் மெதுவாக தீபக் நீங்கள் மிகவும் நல்ல மனிதர் கவிதா மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றாள் தீபக் சிரித்து அடைங்கப்பா அண்ணி நீங்களும் சலைத்தவர் இல்லை வசந்த் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றான் ரம்பா இன்னும் அவன் அருகில் நகர்ந்து அமர்ந்தாள் அவள் மெதுவாக தீபக்கின் கையை பிடித்து உங்களைப் போல யாராவது என்னை நேசிக்க மாட்டார்களா என்றாள் தீபக் ஒரு கணம் பதறி போனான் அவன் ரம்பாவின் கையை விலக்கி மெதுவாக சிரித்து அண்ணி நீங்கள் வசந்தை மிகவும் நேசிக்கிறீர்கள் இல்லையா அவரும் உங்களை மிகவும் நேசிக்கிறார் ஆனால் வெளிப்படுத்த தெரிவதில்லை என்றான் அவன் எழுந்து ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொண்டு சமையலறையை நோக்கி சென்றான் ரம்பா அங்கேயே அமர்ந்திருந்தாள் அவளது கண்களில் கண்ணீரும் மனதில் ஒரு புயலும் இருந்தது அன்றிரவு அவளால் தூங்க முடியவில்லை தீபக் தன்னை கவனிக்க கூட இல்லை என்று அவள் உணர்ந்தாள் ஆனால் அவளது எண்ணம் மேலும் அதிகரித்தது அவள் தீபக்கை தனதாக்கிக் கொள்வது என்று முடிவு செய்திருந்தாள் எது நடந்தாலும் சரி அந்த மலை இரவு கடந்து சென்றது ஆனால் ரம்பாவின் மனதில் பற்றிய தீயோ அணையவில்லை பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு காலையில் கவிதாவின் தொலைபேசிக்கு அழைப்பு வந்தது ரம்பா இன்று மாலை எங்கள் வீட்டிற்கு வந்து விடுங்களேன் தீபக் உங்களை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசினார் அண்ணி எவ்வளவு நல்லவர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் ரம்பாவின் இதயம் வேகமாக துடித்தது அவள் உடனே சம்மதம் தெரிவித்தாள் மாலையில் அவள் தயாரானாள் வசந்திடம் கவிதா வீட்டிற்கு போகலாமே வாருங்கள் என்றாள் வசந்தி எதுவும் யோசிக்காமல் சம்மதம் சொன்னான் தீபக்கின் வீட்டிற்கு போய் சேர்ந்தபோது கவிதா அவர்களை வரவேற்றாள் தீபக் தூரத்திலிருந்து புன்னகைத்து வணக்கம் மட்டும் சொன்னான் ரம்பா அவனை கவனித்தாள் தீபக் அவளுடன் கண்களை பார்ப்பதற்கு தயங்கினான் உணவு உண்ணும் போது தீபக் கவிதாவுடன் மட்டுமே கேலி செய்தான் ரம்பாவுடன் அவசியமான விஷயங்களைப் பற்றி மட்டும் பேசினான் ரம்பாவின் மனம் எரிந்தது தீபக் தன்னை பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அவள் முயற்சி செய்தாள் ஆனால் தீபக் தவிர்த்து விடுவான் பிறகு இரவு ஆழமானது வசந்தும் தீபக்கும் பால்கனியில் தேநீர் குடிக்க ஆரம்பித்தனர் கவிதாவும் ரம்பாவும் அறைக்குள் இருந்தனர் கவிதா சொன்னால் உனக்கு தெரியுமா தீபக் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று கடந்த வாரம் நான் அலுவலகத்திலிருந்து களைப்பாக வந்தேன் தீபக் எதுவும் சொல்லாமல் என் கால்களை பிடித்து விட்டார் பிறகு எனக்கு வெந்நீர் நிரப்பி குளிக்க வைத்தார் நான் நீங்களும் இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள்தானே என்று கேட்டேன் அவர் உன் களைப்பு என் களைப்பை விட பெரியது என்றார் ரொம்ப அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் அவளது கண்கள் கலங்கின அவள் சிரித்து கொண்டே கவிதா நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றாள் கவிதா அவள் கையை பிடித்து வசந்தும் நல்லவர்தான் அவர் தன் அன்பை குறைவாகவே வெளிப்படுத்துகிறார் என்றாள் ஆனால் ரம்பாவின் இதயத்தில் இப்போது ஒரே ஒரு பெயர்தான் இருந்தது தீபக் இரவு அனைவரும் தூங்க தொடங்கிய போது விருந்தினர் அறையில் தூங்கினான் கவிதாவும் தீபக்கும் தங்கள் அறையில் ரம்பா சோபாவில் படுத்துக்கொள்ள சொல்லப்பட்டாள் நள்ளிரவில் ரம்பாவிற்கு தூக்கம் கலைந்தது அவள் எழுந்து தண்ணீர் குடிப்பதற்காக சமையலறை நோக்கி சென்றாள் அங்கே தீபக் நின்று கொண்டிருந்தான் பிரிட்ஜில் இருந்து தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்தான் ரம்பா அவள் தைரியத்தை வரவழைத்து மெதுவாக சொன்னாள் தீபக் தூங்கவில்லையா தீபக் திரும்பி பார்த்து இல்லை அண்ணி தாகமாக இருந்தது என்றான் ரம்பா அருகில் சென்று தைரியமாக தீபக் நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்றாள் தீபக் கிளாஸை வைத்துவிட்டு என்னவென்று கேட்டான் சொல்லுங்கள் அண்ணி ரம்பாவின் கண்களில் கண்ணீர் இருந்தது அவள் தீபக்கின் கையை பிடித்து நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள் நீங்கள் கவிதாவை எப்படி நேசிக்கிறீர்களோ அவள் மீது எப்படி அக்கறை காட்டுகிறீர்களோ அதே போன்ற ஒன்றுதான் எனக்கும் வேண்டும் வசந்த் என் மீது அன்பு வைத்திருக்கிறார் ஆனால் அவரால் என்னிடம் அன்பு காட்ட முடியவில்லை நான் தனியாக இருக்கிறேன் தீபக் மிகவும் தனியாக நான் உங்களுடன் பேச விரும்புகிறேன் உங்களிடம் நேரம் செலவிட விரும்புகிறேன் அவ்வளவுதான் தீபக் சட்டென்று பின்வாங்கினான் அவனது முகம் வெளுத்து போனது அண்ணி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் இது தவறு வசந்த் என் நண்பன் சிறுவயது நண்பன் நான் அவனது மனைவியை இல்லை என்னால் ஒருபோதும் இப்படி செய்ய முடியாது தயவு செய்து இந்த விஷயத்தை மறந்து விடுங்கள் கேட்கவில்லை தீபக் நான் உங்களுடன் பேச மட்டுமே விரும்புகிறேன் நீங்கள் என்னை புறக்கணிக்காதீர்கள் தீபக் கடுமையாக அன்னி நான் உங்களிடம் பேசுவேன் நண்பனின் மனைவி என்ற முறையில் அவ்வளவுதான் அதற்கு மேல் எதுவும் நடக்க முடியாது நீங்கள் மிகவும் நல்லவர் ஆனால் எனக்கு நீங்கள் அன்னி மட்டுமே அன்னி தாயை போன்றவர் என்று சொல்லிவிட்டு தீபக் தன் அறைக்கு சென்று விட்டான் ரம்பா அங்கேயே தரையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் பிறகு காலை வந்தது தீபக் கவிதாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான் கவிதா அதிர்ச்சி அடைந்தாள் அவள் தீபக்கிடம் இது மிகவும் முக்கியமான விஷயம் ரம்பா மிகவும் தனியாக இருக்கிறாள் நாம் வசந்திடம் பேச வேண்டும் அவர் புரிந்து கொள்ளக்கூடியவர் அவர்தான் புரிந்து கொள்வார் என்றாள் மாலையில் வசந்தும் ரம்பாவும் வீட்டிற்கு திரும்பிய போது தீபக்கும் கவிதாவும் அவர்களை பின்தொடர்ந்து வந்தனர் வரவேற்பறையில் நால்வரும் அமர்ந்திருந்தனர் சூழ்நிலை கனமாக இருந்தது தீபக் முதலில் பேசத் தொடங்கினான் வசந்த் உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றான் பிறகு ரம்பாவை தனிமை எந்த அளவுக்கு வாட்டுகிறது அவன் காட்டும் அக்கறையால் தீபக்கால் அவள் எவ்வாறு பாதிக்கப்பட்டாள் ஆனால் தவறான எண்ணம் அவளுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை அன்புக்கும் துணை குறைவுக்கும் மட்டுமே அவள் ஏங்கினாள் என்று எதையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் சொன்னான் முதலில் வசந்த் அமைதியாக இருந்தான் அவனது முகம் சிவந்து போனது பிறகு அவன் ரம்பாவை பார்த்தான் ரம்பா அழுது கொண்டிருந்தாள் தலையை குனிந்தபடி வசந்த் மெதுவாக சொன்னான் நான் புரிந்து கொண்டேன் பிறகு அவன் எழுந்து ரம்பா அருகில் சென்று அவளை பார்த்தான் பல மாதங்களுக்கு பிறகு முதல் முறையாக மன்னித்துவிடு ரம்பா நான் உன்னை மிகவும் தனியாக விட்டுவிட்டேன் நான் என் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருந்தேன் ஆனால் உன்னை இழக்கும் வகையில் இல்லை பிறகு தீபக்கும் கவிதாவும் சென்று விட்டனர் அஞ்சிரவு வசந்தும் ரம்பாவும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர் வசந்த் சொன்னான் நான் வேலையை விட்டு விடுகிறேன் நாம் ஒரு சிறிய நகரத்திற்கு சென்று விடலாம் நான் நிறைய பணம் சேமித்து வைத்திருக்கிறேன் இப்போது உன் துணை மட்டுமே எனக்கு வேண்டும் என்றான் மூன்று மாதங்களுக்கு பிறகு வசந்த் வேலையை விட்டுவிட்டான் இருவரும் சென்னைக்கு குடிபெயர்ந்தனர் ஒரு சிறிய வீடு வாங்கினார்கள் காலையில் வசந்த் தேநீர் தயாரித்து கொண்டு வருவான் மாலையில் இருவரும் சேர்ந்து வெளியில் செல்வார்கள் இரவில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள் வசந்த் முன்பு தீபக்கு கவிதாவிற்கு செய்த அத்தனையையும் இப்போது செய்ய தொடங்கிவிட்டான் கால் பிடித்து விடுவது பாட்டு பாடுவது என எல்லாவற்றையும் செய்தான் ஒரு வருடத்திற்கு பிறகு தீபக்கும் கவிதாவும் அவர்கள் வீட்டிற்கு வந்தனர் நால்வரும் மிகவும் சிரித்தனர் கவிதா ரம்பாவிடம் பார்த்தியா எல்லாம் சரியாகிவிட்டதா இல்லையா என்று கேட்டாள் ரம்பா வசந்தின் கையை பிடித்து சிரித்துக்கொண்டே கொண்டே ஆம் இப்போது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றாள் இரவு உணவு உண்ணும் போது கிளாஸை உயர்த்தி நண்பன் என்பவன் சரியான நேரத்தில் நம் கண்களை திறப்பவன் வசந்த் நீ என் மிகச் சிறந்த நண்பன் ரம்பா நீங்கள் எனக்கு எப்போதும் அந்நியாகவே இருப்பீர்கள் என்றான் அனைவரும் சிரித்தனர் ரம்பாவின் கண்களில் கண்ணீர் இருந்தது ஆனால் இந்த முறை மகிழ்ச்சியாள் வசந்த் ரம்பாவை பார்த்து மெதுவாக நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன் ஆனால் இப்போது என் வாழ்நாள் முழுவதும் அதற்கு ஈடு செய்வேன் என்றான் ரம்பா அவன் கையை பிடித்துக்கொண்டு இனிமேல் என்னை மட்டும் ஒருபோதும் தனியாக விட்டுவிடாதே என்றாள் அன்று முதல் அவர்கள் வீட்டில் மீண்டும் தனிமை வரவில்லை அன்பு இருந்தது அக்கறை இருந்தது சிரிப்பு இருந்தது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் துணை இருந்தது எனவே நண்பர்களே நண்பன் என்றால் தீபக் போல் இருக்க வேண்டும் அவன் தவறை திருத்துவான் உறவை காப்பாற்றுவான் நண்பர்களே பணம் சம்பாதிக்க வேலையில் நேரத்தை செலவிடும் நீங்கள் உங்களுக்காக அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களை மட்டும் நம்பி உங்கள் வீட்டுக்கு வாழ வந்திருக்கும் உங்கள் மனைவியுடனும் கொஞ்சம் நேரம் செலவிடுங்கள் அவர்களுடனும் பேசுங்கள் அன்பு கொடுங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி